அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் ஆறு திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர் மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான திடீர் திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுக் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உருவாகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருள் வரத்து உண்டுங்க, ஆரோக்கியம் சீராகும், தொழில் வளம் பெருகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு பலன் உண்டுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை தேடி முயற்சித்து வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு பலன் கிடைக்க இருக்கு. மூன்றில் சூரியன் இருப்பதால அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அரசாங்க ரீதியாக என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் நினைத்தபடி இருக்குங்க. சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு சிறந்த நன்மைகள் கிடைக்க இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய அமைப்பினால முன்கோபம் அதிகரிக்குங்க. அதே போல பேச்சுக்கள்ல கவனம் மிக மிக அவசியங்க. யாரிடம் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு அதற்கான செயல்களில் ஈடுபடுவது நல்லது. எதிர்மறை விமர்சனங்களை குறைத்து கவலைப்பட வேண்டாங்க. பண விவகாரங்களில் கச்சிதமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குரு என்பதால் அனாவசியமான வாத பிரதிவாதங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் ராசியாதிபதி புதன் சுகஸ்தானமாகிய நான்காம் கேந்திரத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் சிறப்பான ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். எத்தனை தாமதமானாலும் ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்த நீங்கள் அதை அடைந்தே விடுவீர்கள் என்பதை காட்டுதுங்க இந்த தருணங்களுடைய கிரகங்களுடைய நிலைகள். உங்களுடைய முயற்சியை கைவிட மாட்டீங்க. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் தொடர்ந்து அந்த முயற்சியை மேற்கொண்டு நிச்சயம் அவற்றை வெற்றி அடைவீர்கள் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயணங்களா ஆதாயம் உண்டு. சிலருக்கு நல்ல விதமான இடமாற்றங்கள் ஏற்பட இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய உத்தியோகம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம அது உருப்படியாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. சிறு சுறுசுறுப்பு உங்களை வெற்றி பெற வைக்குங்க. மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். கோவில்களும் வழிபாட்டு தலங்களுக்கும் செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. லாபாதிபதி செவ்வாய் ஐந்தில் இருப்பது நிலம் வீடு விஷயங்கள்ல லாபத்தை தரும் என்பதால நீங்கள் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறை ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம நான்கில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. முன்கோபம் மூக்கில் ஒட்டி கொண்டு எதையாவது பேச வைத்து வில்லங்கத்தில் மாட்டி வைத்து விடுங்க. அதனால் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டுங்க. ஏனால் இன்று வருமானம் வரும்போதே எதிர்காலத்திற்கு சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம நல்லது செய்ய போய் கெட்ட பெயர் வாங்கும் அமைப்பு உண்டு. அதனால் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பார்த்து கொண்டு நேரத்தை செலவிடுவது நல்லது. அதே போல உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாலினத்தவரின் மீது அதிக அக்கறை காட்ட வேண்டாங்க. அவர்களுடைய சொந்த விஷயங்கள்ல தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகளை அதிகமாக இருக்கும். அதே ஜென்ம ராசியில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக நீடிக்குங்க. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்பட இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள் வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. சனி மற்றும் ராகு ஆகியோருடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால திடீர் செலவுகள் பண விரயமாகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அல்லது புதிதாக இடம் வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் இணை கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகமாக இருப்பினும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது வேலையில் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. இடைத்தரகர்களை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால சந்தையில உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம் போல நீங்கள் விருப்பப்பட்ட நிறுவனத்தில் விருப்பம் போல் கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாயும் மற்ற கிரகங்களும் இக்காலகட்டம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஆகிய இருவரின் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு வருமான பற்றாக்குறை கவலை அளிக்குங்க. இருந்தாலும் கவலைப்படக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் என்பது எதுவும் இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.